வணக்கம், நான் ராஜசேகர், பாரம்பரிய எலும்பு முறிவு வைத்தியர். நம்ம Chidambara Kattu வைத்தியசாலைக்கு சரஸ்வதிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வயசு 66 வயது தக்க அம்மா இலங்கையிலேருந்து வந்திருக்காங்க, நம்மளை தேடி வந்திருக்காங்க. அவங்களுக்கு இப்போ நம்ம மருத்துவம் கொடுத்துருக்கோம். வரும்போது எப்படி இருந்தாங்க, அவங்களோட பிரச்சனை என்னங்கிறதுனா L4 L5 வந்து பார்த்திங்கன்னா தண்டோட அழுத்தத்தினால ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக அவதிப்பட்டிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வைத்தியசாலைக்கு வந்து இன்றைக்கி முதல் நாள் வைத்தியம் எடுத்திருக்காங்க. அதனை பற்றின ஒரு சின்ன விஷயம் தான் அம்மாட்ட கேட்கணும். அம்மா, எப்படி இருக்கு நம்ம நீங்கள் வரும்?
வந்ததுக்கு எவ்வளவோ குணமாக தெரியுது. நான் எங்கேயும் எங்கேயோ செய்திருக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி நான் ட்ரீட்மெண்ட் யாரும் எடுக்கலை எனக்கு.
சரி,
ஆனா ரொம்ப குணமாக தெரியுது ஒரு நாளையிலேயே எனக்கு. இன்னும் 2-3 நாளைக்கு செய்தக்குள்ளே நான் இன்னும் குணமாக தெரியும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் இது யாரோட ரெஃபரன்ஸில் வந்தீங்க, இது எப்படி தெரியும் இந்த இடம் உங்களுக்கு இங்கே இருக்கிறதுன்ட்டு?
எங்களோட மகன் ஜெர்மனில் இருக்கிறாரு. நான் அவர் தான் எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இப்படி செய்யணும்னு சொல்லி அனுப்பி வச்சார்.
மருத்துவம் பெற்றதுல உங்களுக்கு சந்தோஷம் தானே?
சந்தோஷம் சந்தோஷம்.
இப்போ உடம்பு இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு?
உடம்பு எவ்வளவோ குணமாக எனக்கு தெரியுது இந்த ஒரே நாளையில்.
சரி. ம்.
ஆனால் இன்னும் 2 நாளைக்கு செய்யக்குள்ள இன்னும் இதாக இருக்கும். நான் எனக்கு உள்ள வருத்தத்துக்கு உங்களால் ஒரே நாளால் முடியும்னு எனக்கு தெரியாது.
இப்போ கண்டிப்பா. சரி, இப்போ நீங்க வரும்போது இருந்த வலியும் இப்போ?
வலிக்கும் இப்போக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. ஏன்னா இப்படி கூட கஷ்டமாக தான் இருந்துச்சு.
சரி சரி. ம்.
ஏன்னா உட்காரும்போது இருக்கும்போது. ஆனால் இப்போ ஓரளவு எனக்கு இப்படி கஷ்டப்பட்டு யாரும் எனக்கு, அதான் நான் சொல்கிறேன், எங்கெங்கேயோ செய்திருக்கிறேன்.
சந்தோஷம் சந்தோஷம். சரி. ம்.
ஆனால் அந்த உங்களை போல இப்படி இவ்வளோ மெனக்கெட்டு யாரும் செய்யலை.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. இதுக்கான மருத்துவம் நம்மளோட பாரம்பரிய மருத்துவ முறையில இந்த தட்டி தடவி எடுக்கிற முறை தான்.
அது
அம்மாவுக்கு இடுப்புல இருக்கக்கூடிய அழுத்தம் வந்து L4 L5லையும் S1லையும் அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்கு. அதை விளக்கிட்டனாலே ஓரளவு சரியாயிடும். இப்போ அதுக்கான வேலைகள் தான் நம்ம செஞ்சுருக்கோம். அதில் பத்து பொடி போட்டு அவங்களுக்கு பத்து, எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு பத்து போட்டிருக்கோம், முட்டை பத்து போட்டிருக்கோம், ஆயில் மசாஜ் கொடுத்துருக்கோம். மசாஜ் மீன்ஸ்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்மளுடைய மூலிகை ஆயில் வச்சு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம். நார்மலாக நடக்கவோ அவங்களுடைய சராசரி வாழ்க்கையை வாழ்றதுக்கான ஒரு சின்ன உந்துதலாக இருக்கும். தொடர்ச்சியாக மருத்துவம் எடுத்துக்கிட்டாங்கன்னா இவங்க ஈஸியாக குணம் அடைஞ்சிடலாம். பேக் பெயின் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை, இடுப்பு வலி. அது வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாகவே குணப்படுத்த முடியுது தான். இதுக்கு வந்து ஆப்ரேஷன் அப்படி இப்படி பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இது ஈஸியாக குணப்படுத்திடலாம். நம்ம பாரம்பரிய தமிழ் மருத்துவத்தில் இது வந்து ரொம்ப ஈஸியாக அதை நம்ம பண்ண முடியும். சரிங்களா? சரி, ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
சரிம்மா, சந்தோஷம்.